உசிலம்பட்டி அருகே பாஜக அரசை கண்டித்து தபால் அலுவலகத்தை முற்றுகையிட்டு மறியல் போராட்டத்தில் ஈடுபட்ட மார்க்சிஸ்ட் கட்சியை சேர்ந்த இருநூறுக்கும் மேற்பட்டோர் கைது. மத்திய அரசின் பட்ஜெட், மூன்று சட்ட திருத்த மசோதா உட்பட பல்வேறு மக்கள் விரோத போக்கை மத்தியில் ஆளும் பாஜக அரசு செய்து வருவதாக குற்றம் சாட்டி மார்க்சிஸ்ட் கட்சியினர் நாடு முழுவதும் இன்று மறியல் போராட்டங்களை நடத்தி வருகின்றனர். இதன் ஒரு பகுதியாக மதுரை மாவட்டம் உசிலம்பட்டி அருகே செல்லம்பட்டி தபால் நிலையத்தில் முற்றுகையிட்டு சிபிஐஎம், சிபிஐ, சிபிஐஎம்எல் உள்ளிட்ட கட்சிகளை சேர்ந்த நிர்வாகிகள் மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். முன்னதாக செல்லம்பட்டி ஊராட்சி ஒன்றிய அலுவலகம் முன்பிருந்து கண்டன கோஷங்களை எழுப்பியவாறு ஊர்வலமாக வந்த மார்க்சிஸ்ட் கட்சியினர் தபால் நிலையம் முன்பு அமர்ந்து முற்றுகையிட்டு மறியல் செய்தனர். மத்தியில் ஆளும் பாஜகவிற்கு எதிராக போராட்டத்தில் ஈடுபட்ட இருநூறுக்கும் மேற்பட்டோரை பாதுகாப்பு பணியில் இருந்த உசிலம்பட்டி டிஎஸ்பி செந்தில்குமார் தலைமையிலான போலீசார் கைது செய்து தனியார் மண்டபத்தில் வைத்துள்ளனர்.
புதிய வரியை போடாதே. தமிழகம் தழுவிய மறியல் போர் வெல்லட்டும், சிறக்கட்டும். கட்டுப்படுத்த முடியாவிட்டால் ஆட்சியை விட்டு ஓடிவிடு என்று கோரி.
வாபஸ் வாங்கு, வாபஸ் வாங்கு, வாபஸ் வாங்கு, வாபஸ் வாங்கு. ஒன்றிய அரசே, மோடி அரசே, ஒன்றிய அரசே, மோடி அரசே. ரத்து செய். மறியல் போர், மறியல் போர்.
அன்பான தோழர்களுடைய பட்ஜெட்டை எதிர்த்து இன்றைக்கு தபால் அலுவலகம் முன்பு நாம் போராட்டத்தை நடத்தியிருக்கிறோம். இந்த போராட்டத்தை விளக்கி ஒரு இரண்டு நிமிடம் மார்க்சிஸ்ட் கட்சியினுடைய
வண்டியில இருக்கு.